சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் உள்ளவர்கள் இந்த ஒரு விஷயத்தை உன்னிடம் இருந்து மறைக்கிறார்கள். என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய், இன்னும் இந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னால் மனம் வேதனைப்படுவாய் என்று உன் வீட்டில் உள்ளவர்கள் மறைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் உன்னுடைய வருமானத்தை வைத்துதான், அதுவும் ஒரு வருமானம் வைத்துதான் உன் குடும்பம் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வருமானமானது போதவில்லை, உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தை நடத்த போதவில்லை. ஆனால் இன்னும் உன் மீது சொன்னால் உன் மனம் காயப்பட்டு விடுமோ, என் பிள்ளைக்கு என்னுடைய உறவுக்கு ஏதாவது மனக்குழப்பம் வந்துவிடுமோ என்று மறைக்கிறார்கள். உன்னுடைய குடும்பம் முழுவதும் கஷ்டத்தில் தான் இருக்கிறது. ஆனால் வருமானம் இன்னும் பத்தவில்லை. வருமானத்திற்காக நீயும் போராடி கொண்டு தான் இருக்கிறாய். எந்த நல்ல வாயிலாவது வருமானம் வந்து விடாதா, நாம் நம்முடைய தேவைகளை செய்து விடுவோமா என்று நீ உழைக்கிறாய். அந்த தப்பு என்னுடையது, அந்த தப்பு என்னுடையதுதான். நீ உழைக்கும் அளவிற்கு நான் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இன்னும் தரவில்லை. நான் தப்பை உனக்கு சரி செய்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பணங்களையும் உனக்கு தருகிறேன். எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். கவலைப்படாதே. உனக்கு இனி எந்த கவலையும் வர இனி நான் அனுமதிக்க மாட்டேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.